ஒரு கடுதாசி ஒன்று நம்ம ஆஃபீஸ் அட்ரஸுக்கு வந்திருக்கு. என்ன இருக்கு? J Charles, official head, Wisdom Law Chamber, number 4/41, Chimiya Nagar extension, Veda Nagar second stage, Chennai 600093. என்னோட மொபைல் நம்பர் போட்டு கொரியர் ஒன்று இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நண்பர் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா, என்ன அனுப்பிச்சிருக்காங்க? என்னால் ஒரு AG church தலைமை போதகர், அவரோட பேரு, அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக செய்து வந்த பல பாலியல் தவறுகளை குறித்து மற்றும் அவருடைய குழு குடும்பத்தாரும் செய்த பல குற்றங்களை குறித்து ஏஜி ஸ்தாபனத்தின் அகில உலக தலைவர் பாஸ்டர் சென்னை மற்றும் ஏஜி ஸ்தாபனத்தின் அனைத்து தலைமை பொறுப்பில் உள்ள நபர்களுக்கு பதிவு தபால் மூலமாக அனுப்பப்பட்ட புகார் மனு மற்றும் இந்த புகார் மனுவின் அடிப்படையில் ஏஜி ஸ்தாபன தலைவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் மற்றும் அந்த ஒரு ஊரு மாநகரில் உள்ள காவல்துறை, வருவாய்த்துறை இணைந்து பாலியல் குற்றவாளியாக உள்ள மத போதகர், அவரோட பேரு, சாதகமாக செயல்பட்ட காரியங்களை தங்களுக்கு தெரிவிக்கிறோம் அப்படின்னு போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாஸ்டரை வந்து இடைநீக்க கடிதமா, ஏஜி ஸ்தாபனத்தின் விசாரணை கமிட்டி அறிக்கை, டிரான்ஸ்ஃபர் லெட்டரு இதெல்லாம் போட்டு அது எந்தெந்த வருஷம் என்ன என்ன ஆச்சு எல்லாமே, அப்புறம் அவர் எழுதி கொடுத்த லெட்ரு எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விசாரணை கமிட்டி அறிக்கை, தமிழக பிரதேச அசம்பிளி ஆஃப் காடு மதுரை, அப்புறமா ஏஜி சர்ச்சில் உள்ள விசாரணை கமிட்டி அறிக்கையெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எனக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஆர்டிஓ விசாரணை, ஆர்டிஓன்னா வண்டி அது கிடையாது, அந்த ஆர்டிஓ விசாரணை, அப்புறம் விளக்க கடிதம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஓகே, இதெல்லாம் படித்து சொல்லணும்னாவே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடுதாசியை முழுசாக படித்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு அந்த பாஸ்டர் யார், என்ன ஏது அப்படின்றதெல்லாம், அவங்க கமிட்டி எடுத்த நடவடிக்கை என்ன, இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமா அப்படின்னா, எஃப்ஐஆர் கண்டென்ட்டு, ஓகே, எஃப்ஐஆர் வடக்கு காவல் நிலையம் தலைமை காவலர் 194, ஓகே இருக்கா எஃப்ஐஆர்.
எஃப்ஐஆர் காப்பிலாம் என்ன பண்ணியிருக்காங்க, அனுப்பிச்சிருக்காங்க. ஓகே, இப்போ இதை என்ன பண்ணுவோம், அப்படியே இந்த கவருக்குள்ளே எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே பைபிள் வசனத்துல இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? இந்த one side paper, one side paper தான் இது. வந்து என்னது, ஜனவரி அவுட்ரீச் ப்ரோக்ராம். நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக என்னென்ன ப்ரோக்ராம்லாம் ஜனவரியில் பண்ணணும், அந்த கிராமத்து மக்களுக்கு போய் பொங்கல் கொண்டாடினது, இதெல்லாம் நம்ம வாலிப தம்பிமார்கள் சும்மா ஒரு ரஃபாக எழுதி வச்சிருக்காங்க. அந்த பேப்பருக்கு பின்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுதா? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்னு போட்டு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு பைபிள்ல இருந்து பேசுறதுக்காக, நானும் தெரிஞ்சுக்கிறதுக்காக வசனங்களெல்லாம் எழுதி வச்சிருக்கேன். அப்போ அந்த மாதிரி தான் இந்த கடுதாசி, அந்த நண்பர் அனுப்பிச்ச பேப்பரு, அதுல பேக் சைடு என்ன பண்ண போறேன், நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல நண்பர்களும் ஃப்ரண்ட்டில் மெயினான கண்டென்ட் இருக்கும், ஆனால் பேக்கில் ஒன் சைடு பேப்பராக யூஸ் பண்ணுவோம், ரஃப் நோட். அதனால் பத்திரமா என்ன பண்ணுவோம், இதை எடுத்து வச்சுக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இதை அனுப்பிச்சு விட்ட நண்பர்களாகட்டும், இல்லை இனிமே அனுப்பக்கூடியவங்க யாரா இருந்தாலும் தயவு செய்து என்னோட அட்ரஸுக்கு என்ன பண்ணாதீங்க. நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ் கோயம்பேடு ஆகட்டும், விஸ்டம் லா சேம்பர் ஆகட்டும், இல்லை நம்ம என் வீட்டு அட்ரஸுக்கு எதுக்குமே இந்த மாதிரி கடிதங்கள் ஆதாரப்பூர்வமாக இருந்தாலும் அனுப்பாதீங்க. அப்படி அனுப்பிச்சிங்கன்னா அது வந்து ஒன் சைடு பேப்பராக தான் பயன்படுத்தப்படும்.